ஞான களஞ்சியம் கருணையானந்த ஞான பூபதிகள். இறந்த ஆன்மாவின் செய்தி அறிதல் அப்பியாசம். இறந்து போன எந்த ஆன்மாவின் மனதிலுள்ள செய்தியை அறிய வேண்டுமோ அந்த ஆன்மாவின் சமாதிக்கு அருகிற் சென்று அந்த ஆன்மாவும் நமது ஆன்மாவும் ஒரே வெட்டவெளியாக அல்லது ஆகாயமாக இருக்கிறதென்று சிந்தித்து மனதின் அசைவுகளை நீக்கி ஏகாக்கிர சித்தத்தோடு இருந்தால் நமது மனோ முயற்சியின்றி நமது மனதில் ஓடி வருகிற எண்ணமானது அந்த ஆன்மாவின் மனதிலுள்ள எண்ணங்களாம். இதில் உயிருடன் இருப்பவர்கள் ஆன்மாவுடன் இறந்தவர்களுடைய ஆன்மாவானது வெகு சீக்கிரத்தில் கலந்து கொள்ளும். இறந்தவர்களுடைய ஆன்மாவுக்கு சரீர தடை இல்லாததுதான் அதற்கு காரணம். சில சமயத்தில் இறந்தவர்களுடைய ஆன்மாவானது வெகு தூரத்தில் வேறு உலகத்தில் சஞ்சரித்து கொண்டிருந்தால் நமது ஆன்மாவுக்கு சம்பந்தப்படாமல் இருக்கும். அதற்காக நமது ஆகாயத்தை அதிக விசாலப்படுத்தி கொண்டே இருத்தல் வேண்டும். அதனால் சீக்கிரம் சம்பந்தம் உண்டாகிவிடும். ஒருவர் தத்துவத்தை ஒருவரிடம் சேர்த்தல் அப்பியாசம். எந்த ஆன்மாவின் தத்துவத்தையாவது நமது ஆன்மாவில் சேர்த்து கொள்ள வேண்டுமானால் அந்த ஆன்மா உயிரோடு இருந்தாலும் மரித்திருந்தாலும் அந்த ஆன்மாவுடன் நமது ஆன்மாவை சம்பந்தப்படுத்தி அந்த ஆன்மாவும் நமது ஆன்மாவும் ஆகாயத்தை போல ஒரே வெட்டவெளியாயிருக்கிறதென சிந்தித்து அந்த ஆன்மாவே நான், அதன் தத்துவமே என் தத்துவம் என்று அழுத்தமாய் சிந்திக்க வேண்டும். திடமான நம்பிக்கை உண்டாகிவிட்டால் அதன் தத்துவம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சேரும். பெரிய காரியங்களுக்கு மகான்களுடைய ஆன்ம சம்பந்தத்தையும் கடவுள் சம்பந்தத்தையும் உண்டாக்கி கொள்ள வேண்டும். இறந்து போனவர்களுடைய சூட்சுமத்திற்கும் உயிருள்ள சரீரத்தை பார்க்கலும் பன்மடங்கு வலுவேற்பட்டு விடுகின்றது. சிலருக்கு அதன் ஞானத்திற்கு தக்கபடி இன்னும் அதிகமான வலுவேற்பட்டிருக்கும். இவ்விதமான சம்பந்தத்தை ஒரே ஆன்மாவிடத்தில் நாம் உண்டாக்கும் பொழுது அது மரித்ததாய் இருந்தால் நம்முடன் சம்பந்தப்பட்டவுடன் வெகு சீக்கிரத்தில் நமக்கு மட்டும் தன் ரூபத்தை காட்டி நம்முடன் பேசுவது உண்டு. பரிசுத்தம் பொருந்திய ஆவிகளுடனே பேசுவதுதான் நல்லது. மரித்து போன மனிதனின் கெட்ட ஆவிகளுடன் இத்தகைய சம்பந்தங்களை சாதாரண அபியாசிகள் உண்டாக்கி கொள்வது மகா பயங்கரத்துக்கும் சில சமயத்தில் ஆபத்துக்கும் இடமானது. ஆனால் வலுவான திட சித்தமுள்ள ஞான வீரர்களுக்கு பயமே இல்லை. அவர்களை துரான்மாக்கள் ஒன்றும் செய்ய முடியாது. நமது மனதிலுள்ள செய்திகளை வேறொரு ஆன்மாவிடம் அனுப்பும் டெலிபதி மானத தந்தி அபியாசம். நமது மனதிலுள்ள விஷயங்களை வேறொரு ஆன்மா தெரிந்து உணர்வதற்காக மானதமாய் அனுப்ப வேண்டுமானால் அதை அந்த ஆன்மாவையும் நமது ஆன்மாவையும் ஆகாயத்தை போல ஏக வெட்டுவெளியாய் சிந்தனை செய்து நம்முடைய எண்ணமானது அந்த ஆன்மாவுடைய எண்ணம் என்றும் நம்முடைய தத்துவம் அதனுடைய தத்துவம் என்றும் திடமாக நம்பிக்கையோடு எண்ண வேண்டும். இவ்வாறு ஒரே நினைவாய் இருந்தால் நமது மனதில் உள்ள செய்திகள் சில காலத்தில் பிறர் மனதில் விளக்கமாகும்.
எதிர்காலத்தை உணர்தல் அப்பியாசம். நடக்கப் போகிற செய்திகளை முன்னதாகவே தெரிந்து கொள்ள விரும்பினால் நம்மை முடிவில்லாத ஒரே வெட்டவெளியாக ஆகாயத்திற்போல் சிந்தனை செய்து மனதின் அசைவை நிறுத்தி விடுவோமானால் கனவிலாவது அசரீரி வாக்கியமாகவாவது பிரத்யட்சமாக விளக்கி காட்டும். இவ் அப்பியாசத்தை தினம் விடாமல் அரை மணி அல்லது ஒரு மணி நேரமாவது ஏகாந்தமான இடத்திலிருந்து செய்தால் சுமார் ஒரு வாரம் ஒரு பட்சத்தில் எதிர்காலத்தை உணரலாம். தூர திருஷ்டி உண்டாகும் விதம் அப்பியாசம். நமது சரீரத்தையும் நம்மை சுற்றிலும் உள்ள சகல பாகத்தையும் சுத்த சூனியமாக்கி நமது சரீரமே இல்லை என கருதி எவ்வித ரூபமும் இல்லாமல் முடிவில்லாத ஒரே ஆகாயமாக சிந்தித்து அலையற்ற சமுத்திரம் போல் இருந்தால் களங்காதீகமான கண்ணாடியில் எதிர்பட்ட பொருட்கள் பிரத்யட்சமாக தெரிவது போல தூரத்தில் உள்ள நட்சத்திரமாகிய உலகங்கள் நமது ஆகாயத்தில் முதலில் தோன்றும். பின்னர் அப்பியாசம் முதிர முதிர எந்த உலகத்தில் எந்த இடத்தை நோக்கினாலும் இடைவெளியிலுள்ள பொருள்கள் தோன்றுவது போல தோன்றும். இறந்த ஆன்மாவை வரவழைத்து பேசுதல் அப்பியாசம். நாம் ஒரு ஆன்மாவை வரவழைத்து பேச வேண்டுமானால் அந்த ஆன்மாவையும் நமது ஆன்மாவையும் ஒரே அம்சம் ஒரே தத்துவம் என்ற நம்பிக்கையுடன் ஆகாயத்தை போல அரூபமாக சிந்தித்து அந்த அரூப அம்சத்தில் நமது அரூப அம்சமானது தாக்கும்படியாக நமது மன ஆகாயத்தை விசாலமாக்கி கொண்டே இருக்க வேண்டும். ஏனெனில் இறந்த ஆன்மாவானது சில சமயங்களில் வெவ்வேறு உலகங்களில் சஞ்சரித்து வெவ்வேறு கிரகங்களில் சென்று நமது ஆன்மாவுக்கு வெகு தூரத்தில் இருக்கும். ஆதலால் அவ்வாறு ஆகாயத்தை விசாலமாக்கி கொண்டே இருக்க வேண்டும். நமது நாட்டம் என்னும் ஜீவகாந்த சக்தி கவர்ச்சியினால் அந்த அரூப அம்சத்தை கவர்ச்சித்து கொண்டே இருந்தால் நமது அரூப அம்சம் ஆன்மாவில் மோதியவுடன் அது எவ்வளவு தூரத்தில் இருந்தாலும் உடனே நம்மிடத்தில் வந்து பேசும். இவ்வாறு பேச முடியுமா என்ற சந்தேகமும் ஆச்சரியமும் கொண்டவர்களில் பலர் இவ் அப்பியாசத்தை பரீட்சித்து பார்த்ததில் சிலரிடம் வந்து பேசியும் சிலரிடம் வந்து பேச விளங்காமலும் ஆகிவிட்டது. ஏன் விளங்கவில்லை என்பதை ஆராய்ந்து பார்க்கும் இடத்தில் சிலருடைய இருதயமானது களங்காகிதமான பரிசுத்தம் இல்லாததுதான் காரணம் என்று தெரிய வந்தது. வறுமை பிணிகளை நீக்குதல் அபியாசம். என்னுடைய இந்த சரீரமானது மெய்யான சரீரம் அல்ல. என் சரீரத்திற்கு தோல், தசை, எலும்பு, நரம்பு கிடையாது. நான் ஆகாயத்தை போல் சுத்தமான வெட்டவெளியாய் இருக்கிறேன். நான் அரூபத்திற்கு அரூபமான பரம ஆகாயம் என்னும் சுத்த பர பிரம்மமாய் இருக்கின்றேன். எனக்கு வறுமை இல்லை, பிணியும் இல்லை. எல்லா என்னுலகம், எல்லாம் என்னுடைமை, எல்லா சுகமும் எல்லா செல்வமும் என்னிடத்தில் நிலை பெற்றிருக்கும் என்று காலையிலும் மாலையிலும் அரை மணி நேரம் சிந்தித்து வந்தால் வறுமை பிணி நீங்கி ஆனந்தமயமாக விளங்குவார்கள்.
இறந்த ஆன்மாவுக்கு மோட்சமளித்தல் அப்பியாசம். இவ்வப்பியாசமானது அதிக ஜீவகாந்த சக்தி உள்ளவர்களே செய்ய வேண்டியது. நான் ஆகாயத்தைப் போல அழிவில்லாத சுத்த வெட்ட வெளியான முடிவற்ற சுத்த பிரமமாய் இருக்கின்றேன். நான் எப்பொழுதும் மோட்ச ஆனந்தத்திலேயே மூழ்கி இருக்கின்றேன். நானும் இந்த ஆன்மாவும் ஒன்று. இந்த ஆன்மாவை பூமியிலிருந்து ஆகாயத்திற்கு உயர்த்துகின்றேன். இந்த ஆன்மாவுக்கு மோட்சத்தை அளித்து விட்டேன் என்று சிந்திக்க வேண்டியது. அதற்கு மறுமொழியாக ஆம் சரி என்று அசரீரி வாக்கியம் நமக்கு வந்தால் சரி, இல்லை என்று மறுமொழி வந்தால் பிரம்மத்தால் ஆகாத காரியமோ யாதொன்றும் இல்லை என மனதை திடப்படுத்தி கொண்டு மறுபடியும் ஆம் என்று வருகிற வரையில் முன்போல் முயற்சிக்க வேண்டும். இவ்வாறு செய்தால் மரித்த ஆவிகள் சரீரத்தை இல்லாததால் உயர்ந்த பதவிக்கு செல்லும். அந்த ஆவிகள் திரும்பவும் நம்மிடம் வந்து இது போதும் போதாதென்று குறைவு நிறைவுகளை எடுத்து கூறும். இவ்வாறு ஆவிகள் மோட்சம் சேரும் என்றேதான் இறந்த நாள் கிரியை என்றும், மூன்றாம் நாள், பத்தாம் நாள், பதினாறாம் நாள், நாற்பதாம் நாள் கிரியை என்றும், வருடாந்திர கிரியை, கத்தம், பாத்திகா, திதி முதலான கிரியைகளை செய்து வேதத்தை ஓதி அன்னம் முதலான தர்மங்களை புரிந்து ஆன்மாக்களுக்கு மோட்சம் கிடைக்கும்படி அவர்கள் சந்ததியார்கள் முயற்சி எடுக்கிறார்கள். ஆகையால் சாதாரண வேதியர்களே வேதத்தை ஓதி ஆவிகளுக்கு மோட்சம் உண்டாகும்படி கிந்திக்கிறார்கள் என்றால் மெய்ஞானிகளாகிய ஆன்ம சக்தியுடையவர்கள் எந்த காரியத்தை தான் செய்ய முடியாது. அவர்களே எல்லாம் வல்ல சித்தர்கள். சூட்சும சொரூபம் எடுக்கும் விதம். ஒரு களங்கமற்ற பெரிய நிலை கண்ணாடியின் எதிரில் நாம் நின்று கொண்டு நமது சரீரத்தை சிரசு முதல் பாதம் வரையில் கண்ணாடியில் உற்று நோக்கி நாம் இன்ன விதமாக இருக்கிறோம் என்று நமது உருவத்தை ஞாபகப்படுத்திக் கொள்ள வேண்டியது. பின்னர் நமது சரீரத்தை மன ஆகாயத்தில் அழித்து நாமும் மன ஆகாய வடிவாய் இருந்து கொண்டு முன் கண்ணாடியில் பார்த்து திடப்படுத்திய நமது ரூபத்தை ஆராய்ச்சி செய்ய வேண்டும். பின்னர் அந்த சூட்சுமமாகிய ஆகாய வடிவமுள்ள சரீரத்தை நமது சரீரத்திற்கு ஒரு நெடுஞ்சட்டையைப் போல போட்டு நமது சரீரம் இருக்கிறது என்னும் எண்ணத்தை முற்றிலும் மறந்து கண்ணாடியில் பார்த்து திடப்படுத்தின நமது சூட்சும வடிவமே நமது சரீரம் என்று சிந்தித்து அந்த சரீரத்திலிருந்து கொண்டே தொழுதல், சாப்பிடுதல், வேலை செய்தல், பிராணம் பிரயாணம் போதல் முதலான சகல காரியங்களையும் நடத்த வேண்டும். கண்ணாடியில் தரிசித்த அந்த சூட்சும சரீரமாகத்தான் நாம் இருக்கிறோம் என்கிற சிந்தனையோடு சகல கிரியைகளையும் அந்த சூட்சுமத்தை கொண்டு செய்ய வேண்டும். இவ்வாறு தினம் ஒன்றுக்கு மூன்று மணி நேரம் நாற்பது நாள் அபியாசம் செய்தால் சூட்சும என்னும் ரூபம் வெளியாகிவிடும். இதன் முழு விவரம் பின்வருமாறு. தூள சூட்சும சரீரங்கள். உலகத்திலுள்ள பொருள்கள் எல்லாம் தூள சரீரம் என்றும் சூட்சும சரீரம் என்றும் இருவித சரீரங்கள் இருக்கின்றன. ஸ்தூல சரீரம் இந்த அஜ்ஜாமுடைய ஆழத்திற்குடையது, சூட்சும சரீரமும் மிதாலுடைய ஆழத்திற்கு உடையது. இந்த தூள சரீரத்திற்கு ஏற்பட்டிருப்பது போல சூட்சும சரீரத்திற்கும் கை கால் முதலான அவயவங்களும் உண்டு. ஆனால் சூட்சும சரீரம் மிகவும் நுண்மையானது.
அது நூறாணியாவென்னும் நுண்ணணுவால் சமயப்பெற்ற வடிவம் என்றும் என்ன பெருக பெறுகிறது. தூள சரீரமானது சூட்சும சரீரத்தின் நிழல் போன்றது. சூட்சும மித்தாள் உலகமானது அநேக தெய்வீக ரகசியங்களை பொருந்தியதாகவும் மிக்க மிருதுவான அணுக்களால் உண்டாக்கப்பெற்ற வடிவங்கள் வெளியாகும் தளமாயிருக்கும் என்றன. இந்த சூட்சும உலகமானது கண்டிப்பை உடைய தூள உலகத்திற்கும் ஒளியின் அணுக்களால் உண்டாக்கப்பெற்ற ரூஹானிய என்னும் காரண உலகத்திற்கும் எல்லையாகவும் மத்திய பிரதேசமாகவும் இருக்கின்றபடியால் புத்தி, அகங்காரம், அக்கல், நப்சு என்னும் அந்த கரணங்களைப் போல அறிவிற்கு புலப்படாமலும் ஒரு மதிப்பிலும் அடங்காமலும் இராமல் அறிவிற்கு எட்டியதாயும் மதிப்பில் அடங்கியதாகவும் அணுவிற்கு சமானமானதாயும் காணப்பெறுகின்றது. சூட்சும சரீரமானது ஜீவான்மாவையும் சரீரத்தையும் சமபாவனையாக சேர்த்து கொள்ளும் தன்மையை உடைத்தாய் இருப்பதால் இந்த ஸ்தூல சரீரத்தில் அது ஒரு ஒளியான சரீரமாக பிரகாசிக்கின்றது. அந்த சரீரத்திற்கு அறிகின்ற சக்தியும் வடிவமும் உண்டு. ஆதலின் மீதாக்குடைய காலத்தில் அருவாகு காரண சரீரிகளை நோக்கி அலஸ்து பிறப்பிக்கும் நான் உங்கள் நாயனோ அல்லவா என்ற கேள்வியை ஆண்டவன் கேட்டதற்கு காலுபலா உண்மைதான் என்று அருவாகுகள் விடை பகர்ந்திருக்கிறார்கள். சூட்சுமம் என்னும் லங்க சரீரத்திற்கு மட்டுமே பிரம்மத்தை சந்திக்கும் தன்மை ஏற்படுகிறது. ஆகையால் சரீரம் உள்ள போதே சூட்சுமத்தை பழக்கத்தை அதிகப்படுத்தி கடவுளிடம் போக வர பழகிவிட்டால் சரீரம் நீங்கிய பின் ஆன்மாவானது அங்கும் இங்கும் அலையாமல் நேரே கடவுள் சமூகத்திற்கு சென்று ஜீவ பிரம்மைக்கிய நிலையை சேர்ந்துவிடும். அந்த சூட்சுமமானது சொப்பனத்தில் ஒவ்வொருவருக்கும் வெளியாகி கொண்டிருப்பதை பிரத்யட்சமாக உணர்கிறோம். ஆதலின் நாம் வெளிக்கண்ணை மூடிக்கொண்டு நோக்குபவைகளும் தன்னில் தானே மனதில் பேசிக்கொள்ளும் விஷயங்களும் சூட்சும உலகத்தை சேர்ந்தவைகளே. வித்திலிருந்து மரம் உண்டாவது போல சூட்சும தேகத்திலிருந்து தூள தேகம் உண்டாகிறதே அன்றி தூள தேகத்திலிருந்து சூட்சுமம் உண்டாகவில்லை. முதலில் கடவுளானவர் சூட்சும தேகத்தை உண்டாக்கிய பின்னரே நானாவிதமான தூள தேகங்களை பண்டம் ஒன்று பணிதி பல என்றது போல உண்டாக்கியுள்ளனர். இப்பிரபஞ்சத்தில் உள்ள ஸ்தூல காரியங்களெல்லாம் சூட்சுமோபாதானத்தை கொண்டே செய்யப்பெற்றுள்ளது. சூட்சும தேகம் தூள தேகமாய் பரிணமித்து கெடுவதில்லை. தூள வடிவத்திற்கும் சூட்சும வடிவம் காரணம். சூட்சும வடிவத்திற்கு மூல பிரகிருதி காரணம். மூல பிரகிருதிக்கு மாயை காரணம். மாயைக்கு குண்டலி காரணம். அதற்கு மேல் கடவுளிருந்து சிருஷ்டிக்கிறார். ஆன்மா ஜீவ பிரம்மைக்கியமாகிய சாயுஷ்யம் அடைந்துவிட்டால் மேற்கூறப்பெற்ற பேதங்கள் யாதும் ஒன்றுமில்லை.
ஸ்தூல சரீரத்தை விட்டு சூட்சும சரீரமானது பிரியும் காலத்திலேதான் மரணம் ஏற்படுகின்றது. அப்போது ஜீவான்மா அந்த சூட்சும சரீரத்தோடு சேர்ந்து கொண்டு மரணத்திற்கு பின் மனிதனுடைய புண்ணிய பாவத்திற்கு தக்கவாறு சுகத்தையும் துக்கத்தையும் அடைகின்றது. அன்றியும் சரீர திரையுள்ள போது எங்கும் சஞ்சரிக்க முடியாத ஆன்மாவுக்கு சரீரம் நீங்கிய பின் வாலாயமாய் எங்கும் சஞ்சரிக்கும் தன்மை ஏற்பட்டு விடுகிறது. இதற்கு திருட்டாந்தமாக இரண்டு தபோதனர்கள் பேசிக்கொண்டதாவது: நம் இருவரில் யார் முன்னதாக மரணமாகி விடுவோமோ அவர்களுக்கு மரணத்திற்கு பின் ஏற்படும் நிலையை பற்றி மற்றவருக்கு அறிவிக்க வேண்டும் என்பதாம். சில காலத்திற்கு பின்னர் அவர்களில் ஒருவர் நிர்யாணத்தை அடைந்தார். அவர் மற்றொருவராகிய தமது நண்பருக்கு சூட்சுமத்தில் வந்து சொன்னதாவது: சூட்சுமம் வெளியாகுதல். நண்பரே, எனது மரணத்தை பற்றி நிதானிக்குங்கள். நான் வீட்டிலிருந்து வெளியில் புறப்பட்ட தன்மையை போல் இருக்கின்றேன். நான் இறந்து போனதாக எனது பந்து மித்திரர்கள் பிரலாபித்து அழுவதை பார்த்த நான் புன்முறுவலுடன் அவர்களை நோக்கி, நான் உங்களோடு இருக்க நீங்கள் ஏன் அழுகிறீர்கள் என்றேன். அது அவர்களுக்கு கேட்கவில்லை. பின்னர் என் பிரேதத்தை புதைப்பதற்கு எடுத்துச் செல்லும் போதும் அவர்கள் கூடவே நடந்து போனேன். ஆனால் என்னை ஒருவரும் காணவும் இல்லை, பேசவும் இல்லை. அவர்கள் புதைத்துவிட்டு தத்தம் இடத்திற்கு சென்று விட்டார்கள். அதன் பிறகு பரலோகத்தில் என்னுடைய நன்மை தின்மைகளை பற்றி தெரிந்து கொண்டேன். என்னுடைய சமாதி அறையானது புதைகுழியாக காணப்படவில்லை. அது ஒரு பெரிய அலங்காரமான மாளிகை போன்றிருந்தது. அந்த மாளிகையில் வசித்துக் கொண்டு எங்கும் சஞ்சரித்து உலாவி வருகிறேன் என்பதாம். இந்த கதையைப் போலவே இறந்து போன சரீர விடுதலை அடைந்த அநேக ஆவிகள் தாம் இருந்த இடத்திற்கு வந்து போவதை விஸ்தாரமாக கேள்வியுற்றிருக்கிறோம். அன்றியும் இதை விஷயமாய் சமாதி கிரியை அத்தியாயத்தில் காணலாம். இந்த சரிதையால் சூட்சும லோகத்தின் உண்மையானது நன்கு உணர பெற்றோம். ஓம் தொடரும்.